கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம் தேவன் நல்லவர். இந்த வேத வெளிச்சம் நிகழ்ச்சிக்கு வந்து கொண்டிருக்கிற உங்கள் எல்லாரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்திலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இப்படிப்பட்ட தேவ காரியங்களுக்கு அடியேனுக்கு உதவியாய் இருக்கக்கூடிய பாஸ்டர் சத்யதாஸ், பாஸ்டர் சாம் கலைவாணன், சகோதரர் ஜான்சன், இவர்கள் எல்லாரையும் ஆவியானவர் அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு தேவன் நமக்கு ஒரு விசேஷித்த தேவ செய்தியை கொடுத்திருக்கிறார். இந்த செய்தியுடைய தலைப்பு லோகோஸ் ரேமா, அதை பற்றிய விளக்கம். லோகோ ரேமா, இதை பற்றிய விளக்கம். லோகோஸ் ரேமா என்ற காரியங்கள் எல்லாம் நமது கிறிஸ்தவ வட்டாரத்திலே அறியாத காரியங்களாய் இருந்தன. பால்யாங்கிச்சோ என்ற தேவ மனுஷன் நமது தமிழ்நாட்டிற்கு வந்து போன பிற்பாடுதான் இந்த வார்த்தைகள் சில ஆவிக்குரிய போதகர்களால் பேசப்பட்டன. இப்போது இந்த காலகட்டத்தில் இவைகளை யாரும் அதிகமாய் பேசுவது இல்லை. 19ஆம் நூற்றாண்டில் உருவான யெகோவா விட்னஸ் சபையார் தான் இந்த வார்த்தைகளை அதிகம் அதிகமாய் உபயோகிப்பார்கள். அதுவும் இயேசு தெய்வமல்ல என்று விளக்குவதற்காக இந்த லோகோ என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். இதை பற்றிய முழு விவரங்களையும் கிறிஸ்தவர்களாகிய நாம் எல்லாரும் அறிய வேண்டும் என்பதற்காகவே ஆவியானவர் இந்த செய்தியை கொடுத்திருக்கிறார். கிரேக்க மொழி பைபிள்ல லோகோஸ், LOGOS, logos, rhema, RHEMA ஆகிய இரண்டு வார்த்தைகளுமே கர்த்தரின் வார்த்தையே குறிக்கிறது, வேர்ட் ஆஃப் காடையே குறிக்கிறது. ரெண்டுமே ஆங்கிலத்திலே வேர்ட், தாட், பிரின்சிபல், ஸ்பீச் என்று பலவாறாக அர்த்தம் காணப்படும். இதிலே லோகோஸ் என்பது நவுன், பெயர் சொல்லாக இருக்கிறது. இதை ஒரு சின்னத்திற்கோ ஒரு குறியீட்டுக்கோ அடையாளமாய் சொல்லலாம். உதாரணத்துக்கு நம்ம நாட்டினுடைய தேசிய கொடி இருக்கிறதே, இந்த தேசிய கொடி நமது நாட்டின் ஒரு சின்னம். அது நாட்டின் முழுமையான தன்மையை காட்டுகிறது, லோகோ. அதே போல இதய வடிவம் என்பது இதய வடிவம் என்பது ஹார்ட் மாதிரி போடுவாங்களே, இதய வடிவம் என்பது அன்பை அடையாளப்படுத்த போடப்படுகிறது லோகோ. எனவே லோகோ என்பது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை அடையாளப்படுத்த பயன்படுத்தும் ஒரு பொருள், ஒரு சின்னம், ஒரு உருவம் அல்லது ஒரு குறியீடு என்று நாம் அறிந்து கொள்ளலாம். நமது வேத வாக்கியங்களிலே இந்த லோகோ ரேமா என்பது வேதம் முழுவதும் வெளிப்படுகிறது. அதிலே லோகோ என்பதை எழுதப்பட்ட வார்த்தை என்று வேத வல்லுநர்கள் அர்த்தமிடுகிறார்கள். எழுதப்பட்ட வார்த்தை என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய வார்த்தையாகும். ரேமா என்பது ஆங்கிலத்திலே a saying என்று வருகிறது. தமிழிலே பேசப்படும் வார்த்தை, வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தை, அனுபவிக்க வேண்டிய வார்த்தை என்று சொல்லலாம். இப்படியாய் லோகோ ரேமா என்ற வார்த்தையை எழுதப்பட்ட வார்த்தை, பேசப்படும் வார்த்தை என்று இரு பிரிவுகளால் கணிக்கப்படுகிறது. இந்த இரண்டையுமே உதாரணத்தோடு பார்க்க வேண்டும். உதாரணத்தோடு இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். எழுதப்பட்ட வேத வார்த்தைகளை நாம் படித்துக் கொண்டே போகிறோம். பைபிள்ல எழுதப்பட்ட வேத வார்த்தைகளை நாம் பைபிள்ல படித்துக் கொண்டே போகிறோம். அவைகளிலே ஒன்றிரண்டு நமக்கு அவ்வப்போது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான போது ஆவியானவர் மூலமாய் அந்த வார்த்தைகள் நம்மில் சொல்லப்படும், நமக்குள் வெளிப்படும். இதுதான் லோகோஸ் நிலையில இருக்கக்கூடிய வார்த்தை, எழுதப்பட்ட நிலையிலே இருக்கக்கூடிய வார்த்தை. அந்த வார்த்தை நம்மில் விசுவாசத்தோடு பேசப்பட்டு விசுவாச கிரியை செய்யும் வார்த்தையாக மாறுவதுதான் ரேமா என்பதாகும். அந்த லோகோவாய் இருந்த வார்த்தை நம்மில் விசுவாசத்தோடு பேசப்பட்டு விசுவாச கிரியை செய்யும் வார்த்தையாக மாறுவதுதான் ரேமா என்பதாகும். அந்த நிலையில்தான் வேத வார்த்தை நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுகிறேன் கேளுங்கள். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வாசிக்கிறேன் கேளுங்கள். அவர் பிரதியுத்தரமாக, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். இந்த மத்தேயு 4:4 எழுதப்பட்ட லோக வார்த்தையை இப்பொழுது நான் வாசித்தேன். இதில் எழுதப்பட்ட லோக வார்த்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய ஆவியில் பதிந்திருக்கிறது. அவர் ஊழிய ஆரம்பித்தல பசி நேரத்திலே ஆவியானவர் இந்த வார்த்தையை அவருக்குள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன் வாயினாலே சொல்லப்பட்ட வார்த்தையாய் ரேமாவாக மாற்றுகிறார், சொல்லுகிறார், பேசுகிறார். அதனாலேயே அந்த வார்த்தை அன்றைக்கு சாத்தானை ஜெயிக்கத்தக்கதாய் பயன்பட்டது. நம்மவர்கள் கிறிஸ்தவர்கள் ஆயிரக்கணக்கான வசனங்களை மனப்பாடம் பண்ணி வைத்திருப்பார்கள். 66 புத்தகங்களையும் பல முறை வாசித்திருப்பார்கள். இதெல்லாம் அவர்களுக்குள்ளே எழுதப்பட்ட வார்த்தைகள், லோகோஸ். அது எப்போது ஆவியானவரால் நம் மூலமாய் சொல்லப்படும் வார்த்தையாய் ரேமாவாய் மாறுகிறதோ அப்போதுதான் தேவனின் வார்த்தை நம் வாழ்க்கைக்கு பிரயோஜனமாய் இருக்கும். இதைத்தான் விசுவாச அறிக்கை என்று நாம் சொல்லுகிறோம். இருதயமாகிய ஆவியிலே படித்த வேத புத்தகத்திலோ எழுதப்பட்ட வார்த்தையினாலும் அது நம் வாயால் சொல்லப்படுகிற, பேசப்படுகிற, அறிக்கையிடுகிற, கிரியை செய்கிற வார்த்தையாய் மாற வேண்டும் என்பது தேவ சித்தம். ஆதி முதல் தேவ வார்த்தையை அறிந்திருந்த, இருதயத்தில் எழுதப்பட்ட நிலையில் இருந்த வார்த்தையை வேதத்தில் உள்ள தேவ மனுஷர் எல்லாருமே வாயினால் விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு செயல்பட்டதால் அல்லவோ அவர்கள் எல்லாரும் ஜெயம் பெற்றார்கள். இதிலே ஆபிரகாம், தாவீது, மோசே, பவுல், பேதுரு போன்ற பலரை சொல்லிக் கொண்டே இருக்கலாம். இதை மையப்படுத்திதான் எங்கள் சபைகளிலே, எங்கள் சபையின் ஆராதனையின் போது குறைந்தது 2 விசுவாச அறிக்கைகள், 2 ரேமா நிச்சயம் இருக்கும். நான் வெளியிடுகிற விசுவாச முழக்கம் பத்திரிகை, மாத பத்திரிகை இருக்கிறதே, நான் வெளியிடக்கூடிய விசுவாச முழக்கம் இந்த மாத பத்திரிகையிலும் விசுவாச அறிக்கை ரேமா ஒவ்வொரு மாதமும் விடாது வந்து கொண்டே இருக்கும். லோகோ வார்த்தையை ரேமாவாக பயன்படுத்தும் எங்கள் சபை ஊழியர்கள், எங்கள் சபை விசுவாசிகள் எல்லாருமே ஆசீர்வாதத்தோடு வாழ்வதை நாங்கள் கண்கூடாய் காண்கிறோம். ஹல்லேலூயா. பாருங்கள், ஒரு சாதாரண புரிந்து கொள்ளும்படியான உதாரணத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன், கேளுங்கள். கலைஞருடைய பராசக்தி படத்துல பூசாரி பூசாரி என்று சிலைக்கு பின்னால் மறைந்திருந்து சிவாஜி கணேசன் பேசுவார். அதை கேட்ட பூசாரி ஆச்சரியத்தோடு திரும்பி பார்ப்பான். அப்போது சிவாஜி சொல்வார், பூசாரி, அது கல், பேசாது.
என்று சிவாஜி கணேசன் சொல்வார். ஆக கல்தான் லோகோ. அது எப்போது பேசுகிறதோ அப்போதான் அந்த கல்லுக்கு எஃபெக்ட், அந்த கல்லுக்கு மேன்மை, அந்த கல்லுக்கு உயர்வு. அதுதான் ரேமா. அது வரைக்கும் அது கல்தான், அது வரைக்கும் அது சிலைதான். அந்த பூசாரி அந்த சிலை பேசியதால் தான், அல்லது பேசியதாக நினைத்ததால் தான் பயந்து நடுங்கி போனான். இப்படித்தான் நாம் படித்த நம்முடைய ஆவியிலே எழுதப்பட்ட வார்த்தை சிலை போல, ஒரு சின்னம் போல, லோகோவாக நமக்குள்ளே இருக்கிறது. அப்படியே அது இருந்தால் பிரயோஜனம் இல்லை. அப்படி அது இல்லாமல் அது பேசப்பட்ட வார்த்தையாய், விசுவாச அறிக்கையிடும் வார்த்தையாய், விசுவாச கிரியை தரும் வார்த்தையாய், ரேமாவாய் மாற வேண்டும். இது தேவ சத்தியம். யோவான் 6ஆம் அதிகாரம் 63ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. மாம்ச கண்களினாலே வசனங்களை படித்து நம்முடைய மாம்ச மூளையினாலே இந்த வசனங்களை உணர்ந்தாலும் கூட அந்த வசனம் அப்படியே நம்முடைய இதயத்தில் இருந்தால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆவியானவரால் ஆவியிலே எழுதப்பட்ட இந்த வசனம் அப்படியே இருந்தால் பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும். அது லோகோ வார்த்தையாய் ஆவியிலே அப்படியே இருக்கும். அந்த வார்த்தை, லோகோ வார்த்தை நம்மால் அறிக்கையாக்கப்பட்டால் தான், விசுவாசத்தோடு சொல்லப்பட்டால் தான், ரேமாவாய் மாறினால்தான் அந்த வார்த்தையால் நமக்கு, நம் வாழ்வுக்கு மகிமை வரும், உன்னதம் வரும், உயர்வு வரும், ஜீவன் வரும். எண்ணாகமம் 20ஆம் அதிகாரத்தை வாசியுங்கள். மோசேயிடம் தேவன் சொல்கிறார், நீ கன்மலையை அடிக்காமல் நான் சொன்னபடியே பேசு என்றார் மோசேயிடத்தில்.
கன்மலையை அடிக்கக்கூடாது, நான் சொன்னபடியே பேசு என்கிறார். எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடி வரச் செய்து அவர்கள் கண்களுக்கு முன்னே கன்மலையை பார்த்து பேசுங்கள். அப்பொழுது அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும். இப்படி நீ அவர்களுக்கு கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணி சபையாருக்கும் அவர்கள் மிருகங்களுக்கும் குடிக்க கொடுப்பாய் என்றார். எண்ணாகமம் 20:8. அந்த தேவனுடைய வார்த்தை அவனுக்குள் அப்போது எழுதப்பட்டுதான் லோகாவாய் ஆகிறது இருந்தது. ஆனால் அது அவன் வாயிலிருந்து விசுவாசத்தோடு சொல்லப்பட்ட வார்த்தையாய் ரேமாவாக மோசே விஷயத்திலே மாறவில்லை. அதனால் தான் அந்த வார்த்தையை விட்டுவிட்டு பழைய நிலையிலேயே அந்த கன்மலையை கோலால் அடிக்கிறான். இதை கண்டுதான் கர்த்தர் அவன் மேல் கோபமடைகிறார். அவனை கானானுக்குள் கொண்டு போகவே இல்லை. இது பற்றி எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது. வாசிக்கிறேன், கேளுங்கள். பின்பு கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்று ஆண்டவர் திட்டம் தெளிவுமாய் சொன்னார். ஆக அவனுக்குள் இருந்த லோகாவாகிய வார்த்தை ரேமாவாக மாற வேண்டும் என்பதுதான் தேவ சித்தமாய் இருக்கிறது. அப்படி மாற வேண்டுமானால் நாம் அந்நிய பாஷை அடையாளத்தோடு பரிசுத்தாவியை பெற்று தினந்தோறும் நம்முடைய ஆவியை அனல் மூட்டி எழுப்பினால் மட்டுமே ரேமாவை அனுபவிக்க முடியும். தினந்தோறும் நம்முடைய ஆவியை அனல் மூட்டி எழுப்பினால் மட்டுமே ரேமாவை அனுபவிக்க முடியும். இதைத்தான் பவுல் தீமோத்தேயுவுக்கு 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் சொல்லுகிறார். 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். இதன் நிமித்தமாக நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன் என்று பவுல் அப்போஸ்தலன் எழுதுகிறார். ஒரு சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். அன்றைக்கு மோசேக்கு ரேமா அனுபவம் இருந்திருந்தால் அதை கண்ட இஸ்ரவேலர்கள் எல்லாரும் தேவ வார்த்தையினாலேயே கன்மலை வெடித்து தண்ணீர் வந்தது என்று அறிந்து தேவனுடைய வார்த்தையின் மகிமையை, லோகோவின் மகிமையை அந்த இஸ்ரவேல் மக்கள் உணர்ந்திருப்பார்கள். வரப்போகிற வார்த்தையாகிய மேசியாவை அன்றைக்கு வார்த்தையை அவர்கள் விசுவாசித்திருந்தால், அவர்கள் விசுவாசிக்கத்தக்கதாய் இவன் அந்த வார்த்தையை, லோக வார்த்தையை ரேமாவாக உபயோகப்படுத்தி இருந்தால், அவர்கள் வரப்போகிற வார்த்தையாகிய மேசியாவை அறிந்திருப்பார்கள். வந்த இயேசுவை அவர்கள் கொன்றிருக்கவே மாட்டார்கள். இப்படி ரேமாவாக மாற்றுவதற்கு நமக்கு ஞானம் தேவை. 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறதை வாசிக்கிறேன், கேளுங்கள். அதை இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை. அதாவது ஞானத்தின் மூலமாய் லோகோ, ரேமா இப்படிப்பட்ட காரியத்தை இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே. இது மோசேயிடமே ஆண்டவர் சொல்லி இப்படிப்பட்ட விசுவாசத்தை வளர்க்க விரும்பினார். மோசே அதை செய்யவில்லை. இப்படிப்பட்ட காரியத்தை அறிந்து கொள்ள தேவ ஞானத்தை அன்றைக்கே மோசே இஸ்ரவேல் மத்தியிலே ஊட்டவில்லை. உதாரணத்துக்கு ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கேளுங்கள். சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்கள். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாளாய் நிலைத்திருப்பேன். இந்த 6 வசனங்களும் லோகோவாக எழுதப்பட்ட வார்த்தையாக மட்டும் நாம் அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. எழுதப்பட்ட வார்த்தையாக மட்டும் அதை நாம் எடுத்துக்கொள்ளாமல் இந்த வார்த்தைகளை ரேமாவாக மாற்றினால், நம் வாயினாலே பேசுகிற வார்த்தையாய் மாற்றினால் எவ்வளவு ஆசீர்வாதம் கிடைக்கும் தெரியுமா? அதை சிந்தியுங்கள், அனுபவித்து பாருங்கள். என் அனுபவம் பேசுகிறது. அல்லேலூயா. அனுபவத்தின் மூலமாய் பேசுகிறேன். பாருங்க, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். இது எழுதப்பட்ட லோகோ மாத்திரக்கூடாது. அப்படியே இதை அறிக்கையிட்டுக்கிட்டே இருக்கணும், ரேமாவாய் ஆக்கி கொண்டே இருக்க வேண்டும். நிச்சயம் காரியம் நடக்கும். இப்படித்தான் என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி ஒழுகிறது. இது எழுதப்பட்ட வார்த்தையாய் மாத்திரம் இருந்து மனப்பாடம் பண்ணி இப்படியே இருக்கிறது மாத்திரம் பத்தாது. இது அறிக்கையிட வார்த்தையாய் தேவையான நேரத்துல இது ரேமாவாய் மாற்றி சொல்லக்கூடிய வார்த்தையாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இது அனுபவித்தவர்களுக்கு தான் தெரியும். சும்மா திருப்பதி லட்டு திருப்பதி லட்டுன்னு சொன்னா புரியாது. திருநெல்வேலி அல்வா திருநெல்வேலி அல்வா மணப்பாறை முறுக்குன்னு சொன்னா புரியாது. அதை சாப்பிட்டு பார்த்தவர்களுக்கு தான் அதனுடைய நேர்த்தி அதனுடைய மேன்மை புரியும். அனுபவித்து பாருங்கள். இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் அனுபவித்து பாருங்கள். வெறுமனே பாரம்பரிய கிறிஸ்தவர்களாய், வேதம் படிக்கும் கிறிஸ்தவர்களாய் மட்டும் நீங்கள் இருக்கக்கூடாது. புறஜாதி மக்களும் அப்படித்தானே நம்முடைய வேதத்தை படிக்கிறார்கள். வெளிப்படுத்தல் 1:3, சங்கீதம் 1:2 சொல்லுகிறதை பாருங்கள். வெளிப்படுத்தல் 1:3 மாத்திரம் உங்களுக்கு நான் வாசிக்கிற போகிறேன். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். வாசிக்கிறது மாத்திரம் இல்லை, கேட்கிறது மாத்திரமில்லை, எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுகிறவர்களும் இதை ரேமாவாய் மாற்றுகிறவர்களும் பாக்கியவான்கள். காலம் சமீபமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு காரியம் சொல்லுகிறேன் கேளுங்கள். யோவான் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இதன்படி பார்த்தோம் என்றால் பிதாவினிடத்திலே பிதாவினுடைய வார்த்தை லோகோவாய், ஒரு சின்னமாய், ஒரு குறியீடாய், ஒரு அடையாளமாய் இருந்தது. யோவான் 1:1 வாசிக்கிறேன் கேளுங்கள். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
ஆக வார்த்தை லோகோ நிலையிலே இருக்கிறது. யோவான் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், எரேமியா 32:7, கொலோசியர் 1:15, 1 யோவான் 4:14, இப்படிப்பட்ட வசனங்களை எல்லாம் வாசித்தால் இந்த வார்த்தை தேவகுமாரனாய் மாறி பரலோகத்தில் இருக்கிறது என்று அறிகிறோம். எப்படி யோவான் 1:1 லோகோவாய் அந்த வார்த்தை அங்கே இருந்தது. அதை எப்படி எழுதுகிறார்கள்? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அக்ரிணையிலே சொல்லப்பட்டிருக்கிறது வார்த்தையை. அது ஒரு சின்னமாய், ஒரு அடையாளமாய், ஒரு குறியீடாய், ஒரு லோகோவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்ப நான் சொன்னேனே, யோவான் 1:2, எபிரேயர் 1:2, இப்படி பலதரப்பட்ட வசனங்களை சொன்னேனே, இந்த வசனங்களை எல்லாம் படித்தோம் என்றால் இதுல யோவான் 1:2 மாத்திரம் வாசிக்கிறேன். அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். பாருங்க, அக்ரிணியிலே இருந்த இந்த லோகோவாகிய வார்த்தை தேவகுமாரனாய் பரலோகத்திலே இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவருடைய அந்த பரலோகத்தில் இருக்கக்கூடிய தேவகுமாரனாகிய லோகோவாகிய வார்த்தை பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலே மனுஷகுமாரனாய் இந்த பூமியிலே வெளிப்பட்டார். ரேமாவாக ஆயிற்று அந்த வார்த்தை. லூக்கா 1ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம், யோவான் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், இப்படி பல வசனங்களை வாசிக்கலாம். லூக்கா 1:35 வாசிக்கிறேன், கேளுங்கள். தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்தாவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும். அங்கே ரேமா வார்த்தையை சொல்லிவிட்டான், ரேமாவாய் சொல்லிவிட்டான். லோகோவாய் இருந்தது இப்போ மரியாளுக்குள்ளே ரேமாவாய் வந்துவிட்டது. இதனால் தான் உலகம் முழுமைக்கும் ரட்சிப்பு கிடைத்தது, ஆசீர்வாதங்கள் வெளிப்பட்டது, சாபங்கள் ஒளிந்தன, நித்திய ஜீவன் உறுதியாயிற்று.
லோகோ வார்த்தை, யோவான் 1:1 இருந்த லோகோ வார்த்தை ரேமாவாக கிரியையில் மாறியதால் வந்த நிலைதான் இந்த நிலை, நாம் அனுபவிக்கிற வெற்றி நிலை, ஆவிக்குரிய நிலை. ஹல்லேலூயா. இதை அறியாமல் யெகோவா விட்னஸ் சபையார் யோவான் 1:1 உள்ள வார்த்தை லோகோதான், அது மனுஷனாகத்தான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறது, எனவே அந்த லோகோ தேவன் அல்ல, அது ரேமாவாக மாறவில்லை என்கிறார்கள். அவர்களுக்கு 1 தீமோத்தேயு 3:16 வசனம், ஏசாயா 9:6, 1 யோவான் 5:20, தீத்து 2:13, எரேமியா 10:10, 2 பேதுரு 1:1 இப்படிப்பட்ட வசனங்கள் எல்லாம் புரிவதில்லை. 1 தீமோத்தேயு 3:16 வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மை உள்ளது. தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். இப்ப தேவன் தான் வெளிப்பட்டார். அவர்கள் இவர் தேவன் அல்ல என்கிறார்களே, வசனம் சொல்லுது தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெரியோர்களே, ஊழியர்களே, விசுவாசிகளே, எழுதப்பட்ட வார்த்தைகள் நம்முடைய ஆவியிலே இருந்தாலும் நமக்கு உலக காரியங்களுக்கு தேவைப்படும் போது நமக்குள்ளே எழுதப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையை ஆவியானவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் போது ஆவியானவருக்கு விட்டு கொடுத்து அந்த லோகோ எனப்பட்ட வார்த்தை நமக்காய், நம் தேவைக்காய், நம் வாழ்வுக்காய் சொல்லப்பட்ட வார்த்தை என்று விசுவாசித்து அந்த வார்த்தையை அறிக்கையிடும் போதுதான் ரேமாவின் மகிமை நம்மில் வெளிப்படும். ரேமாவுடைய பலாபலங்களை பெற்றுக்கொள்ள ஆவியானவர் தாமே உதவி செய்வாராக. வசன விசுவாச அறிக்கை, வசன விசுவாச கிரியை எந்த நாளும் வெற்றியை தரும். வசன விசுவாச கிரியையை ஏற்காத கிருபை பிரசங்கியார்களும் இந்த உலகத்தில் உண்டு. அந்த கிருபை பிரசங்கியார்களும் விசுவாசிகளும், கிருபை பிரசங்கியாருடைய விசுவாசிகளும் ரேமாவை அறிந்து கொள்ள அவர்கள் முனைவதில்லை. அவர்கள் ரேமாவை அறிந்து கொள்ள நாம் ஜெபிப்போம். அவர்களுடைய மனக்கண்கள் திறக்கட்டும், பிரகாசமடையட்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம். அல்லேலூயா. ஆமென்.